GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்கு உரிய வழிபாட்டு ஸ்தலங்களும் பரிகாரமும். இந்த ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக வர்றதுனால கண்டிப்பாக வந்து குரு பெயர்ச்சி நேரத்தில் நீங்கள் வந்து சங்கல்பம் பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது தான். அது உங்களுடைய சிரமங்களை குறைக்கும். அது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆலயங்கள் நடக்கிற குரு பெயர்ச்சி விழாக்கள்லையோ அல்லது ப்ராப்பராக இருக்கிற குரு ஸ்தலங்கள்லையோ நீங்கள் போய் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சங்கல்பம் பரிகாரம் பண்ணிக்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு வளர்ச்சியை வந்து வளர்ச்சியில் எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உதவுன்றதை நம்ம வந்து நிச்சயமாக உறுதிபட கூறலாம். இந்த வருடத்துக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள்னு வரும்போது பண்ருட்டி பக்கத்தில் இருக்க திருத்தலூர்னு இப்போ கூப்பிட்றாங்க. அது வந்து திருத்துறையூர் ஸ்தலம்னு பேர். அங்கே வந்து சிவலோகநாயகி உடனுறை தவநெறியப்பர் அந்த கோவில் நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தா தெரியும். நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே உரிய வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டால் போதும். இல்லை அங்கே தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிட்டும் போகலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போகலாம் அப்படின்னா திருவிடைமருதூர் போகலாம். அங்கே போய் நீங்கள் வழிபட்டு வர்றதும் நல்லது. ஒன்று அது அங்கே உரிய வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அங்கே விளக்கேற்றிட்டு வாங்க, இது போதும். அதே நேரம் வந்து திருப்பாம்பரம், கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருப்பாம்பரம், அதுக்கப்புறம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம், கெருகம்பாக்கம், இது கீழ்பெரும்பள்ளம், இதெல்லாம் வந்து நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் இல்லையா, Chennai யில் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா Chennai யில் இருக்குது குன்றத்தூர் நாகேஸ்வரர் கோவில். அதுக்கப்புறம் கெருகம்பாக்கத்தில் உள்ள சிவஸ்தலம், அது வந்து கேதுக்குரிய ஸ்தலம். இந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் இந்த வருட வாழ்க்கை வந்து வளமாகவே இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். அதனால் கோவிலுக்கு போங்க, உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. நன்றி.